ஏன்னா அவனுக்கு தெரியல விலாசம், நாய்க்கு தெரியுது விலாசம். அதனால் நாயை வந்து இவ்வளோ தூரம் பண்ணி ஒரு ப்ரோக்ராமும் பண்ணி அதில் நம்ம குழந்தை போய் பேச how can they டாக்னு பாதி பேர் கத்த, பாதி பேர் வந்து she can டாக்குன்னு சொல்ல. இப்போ நாய் டிபேட் ஆகிடுச்சு எல்லா இடத்துலையுமே. எங்கே போனாலும் முந்தியெல்லாம் இப்படி நம்ம உள்ளே வந்தோம்னா என்னென்ன எந்த ஷூட்டிங்லேருந்து வரீங்க, அப்புறம் எந்த ஊர்லேருந்து வரீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, ஹெல்த் எப்படி இருக்குது, அதெல்லாம் கேட்பாங்க. பட் இப்போ அதெல்லாம் கேட்குறதில்ல. ஏன்னா அந்த நாய் தொந்தரவு உங்கள் தெருவில் இருக்கா, இருந்தால் என்ன செய்ய போகிறோம், இல்லை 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 இருந்தால் அதுக்கு ரெமெடி இருக்குது. நாயை பிடிக்கவே கூடாதுன்னு சொல்கிற ஒரு பெரிய குரூப் இருக்காங்க போது. ஆனால் அவங்க யாரும் காப்பாற்ற போகிறதில்ல நாயேன்னு சொல்கிறேன். இது Ammu சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் நம்ம யூனியனுக்கும் புது டீமுக்கும் நாம் ஒரு நல்ல நாயாக இருக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி.